குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை வேணும், குழந்தை வர வேண்டி நம்ம வேண்டிக்கிட்டாக்கா இந்த மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி யானை கட்டி போட்டதுன்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி கரும்பு தொட்டில் கட்டி போடணுங்க. எனக்கு 8 வருஷமா குழந்தை இல்லை, நான் வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு எனக்கு 2 குழந்தைங்க ஆயிடுச்சு. மொத பாப்பாவுக்கும் போட்டாச்சு, இந்த ரெண்டாவது பாப்பாவுக்கும் போட்டாச்சுங்க.
இந்த மாதிரி கரும்பு தொட்டில் எடுத்துட்டு போறதுல என்ன விதமான நன்மைகள் இருக்கு?
நம்ம நினைச்சது நடந்துச்சுனாக்கா நம்ம அதுக்கு வேண்டிட்டு நம்ம போடணுங்க. கண்டிப்பா இது விதமா கல்யாணம் ஆகாதவங்க கூட இதை வேண்டிட்டு மற்ற குழந்தைங்க எடுத்து போட்டாங்கனாக்கா கண்டிப்பா நடக்குங்க. கல்யாணம் ஆகுறதுங்க, வீடு கட்டுறது ஆகட்டுங்க, நம்ம என்ன கோரிக்கை வச்சிருக்கோமோ அதை நினைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு நல்லது நடக்குங்க. அதனால இதை பண்ணிட்டு இந்த தொட்டில வந்து நம்ம வந்து அப்படியே வீட்டுக்கு எடுத்து போயிட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த புடவை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துடணும். அவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
நாங்கள் புதுசாக கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ண குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நல்லா நோய் நொடி இல்லாத இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் அண்ணாமலையார் வேண்டணும். நல்லபடியாக குழந்தை கொடுத்தாங்க. கொடுத்ததுமே நாங்கள் வேண்டிகிட்டு போனோம், கரும்பில் கட்டி போடுறேன்ட்டு. நல்லபடியாக எந்த நோய் நொடியில் நல்லா படிக்கணும் அப்படின்னு எங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நோக்கி போக்கிட்டார். இதுவரையிலும் நல்லாயிருக்கும். மீண்டும் வருவோம்.
வேண்டுதல் நிறைவேற்றுறோம்.
வேண்டுதல் நாங்கள் வேண்டிட்டு போனதை நிறைவேற்றுறோம். கட்டாயம் எங்களுக்கு இன்னும் அண்ணாமலையார் கூட துணையாக இருப்பார்.
ரொம்ப நாள் வேண்டுதல் எங்களுக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தது. அதனால வேண்டிக்கணும் முதல் நாள் வந்து முதல் வருஷம் வந்து. அதனால இப்போ இந்த ஏழாம் திருநாள் இருந்தாலும் மரத்திறன்றதுனால குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல முன்னேற்றம் இருக்கணுன்றதுக்காக வேண்டுதல் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி நிவர்த்தி பண்றீங்க? எப்படி நிவர்த்தி பண்றீங்க?
கரும்பு தொட்டில் கட்டி போகிறது வேண்டுதல், அது வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு தேர் திருவிழா எப்படி கூட்டம் இருக்குது? நீங்க மட்டும் கரும்பு தொட்டில் போய் எவ்வளவு கூட்டம் போடுறாங்க?
இது வந்து பல லட்சம் மக்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே அவங்களுக்கான வேண்டுதல் வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே கரும்பு தொட்டில் கட்டி போட்டுக்கிட்டு நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.